Hi hello welcome to adengappa aaha samayal. எல்லாம் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து உங்களுக்காகவே நான் வந்து ஸ்பெஷலாக ஒரு ரெசிபி செய்ய போகிறேன். அது வந்து மில்க் மேக்கர் வச்சு செய்ய போகிறேன். எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு தேவையான மில்க் மேக்கர் எடுத்து ஊற வச்சுருங்க. நல்லா கொதிக்கிற தண்ணியில் ஊற வச்சு அப்படியே எடுத்து ஒரு ஓரமாக வச்சுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நாம் அதை வச்சுட்டு நாம் அடுத்து எப்படி இதை ப்ரிப்பேர் பண்ணலான்றதை பார்க்கலாங்க. தேவையான அளவுக்கு எண்ணெயை வந்து நல்லா சூடு பண்ணியாச்சு. இப்போ எண்ணெய் போட்டதுக்கப்புறம் ஜீரகம் வந்து பெருஞ்சீரகம் சேர்த்துடலாம். இப்போ ஒரு துண்டு பட்டை, ஒரு அன்னாச்சிப்பூ சேர்த்துட்டேங்க. அடுத்து 4 கிராம்பு ஒரு ஏலக்காய் சேர்த்துட்டோம். நல்லா இது வந்து பொரிச்சிடலாம். இப்போ பொரிச்ச பின்னாடி நம்ம வந்து பெரிய வெங்காயம் வந்து 2 கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை நாம் வந்து சேர்த்து நல்லா இதையும் வந்து வதக்கிடலாங்க. நல்லா பொடியாக கட் பண்ணி வதக்கினீங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா நல்லா வதக்கிட்டே இருக்கும். அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து சேர்த்துடலாங்க. அதையும் சேர்த்து நாம் நல்லா வதக்கிடலாம். இப்போ வதக்கின பின்னாடி நல்லா பச்சை ஸ்மெல் போகிற அளவில் நல்லா வதக்கிடணும். வதக்கிட்ட பிறகு நம்ம தக்காளி வந்து சேர்த்துடலாங்க. தக்காளி சேர்த்த பிறகு நாம் நல்லா வதக்கி எடுத்துடணும். நல்லா தக்காளி வந்து வதங்கினா தான் நமக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வதங்கின பிறகு நமக்கு தேவையான சால்ட்டு வந்து டேஸ்ட்டுக்காக சேர்த்துடலாங்க. அதையும் சேர்த்து நாம் மிக்ஸ் பண்ணி நல்லா வதக்கிடலாம். இப்போ வதக்கின பிறகு நம்ம அடுத்து வந்து நம்ம மசாலா வந்து ஆட் பண்ண போகிறோம். மஞ்சள் பொடி 1 டீஸ்பூன், 2.5 டீஸ்பூன் வந்துட்டு நான் வந்து சில்லி பொடி வந்து சேர்த்துக்க போகிறேங்க. இப்போ சில்லி பொடி வந்து சேர்த்ததுக்கப்புறம் நாம் வந்து இப்போ கரம் மசாலா வந்து 1 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கரம் மசாலா சேர்த்ததுக்கப்புறம் குழம்பு மிளகு பொடி தான் சேர்த்துக்கிறேன். என்கிட்ட குழம்பு மிளகு பொடி தான் இருக்குது. உங்கள்கிட்ட சில்லி பொடி இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க, டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். அடுத்து நம்ம மசாலாலாம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து மில்க் மேக்கர் ஊற வச்சோம் இல்லையா, அதையும் எடுத்து நாம் வந்து சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. இப்போ அதில் இருக்கிற தண்ணி நல்லா வத்துற அளவில் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நான் வந்து தேங்காய் வந்து ஒரு தேங்காய் எடுத்திருக்கேன். நல்லா பால் வந்து திக்காக அரைச்சி எடுத்திருக்கேன். தண்ணி எதுவும் சேர்க்கலைங்க. இப்போ அந்த பாலை வந்து நம்ம சேர்த்துட்டு இதோடு நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கொதிக்க விட்டுடலாங்க. இப்போ தேவையான அளவுக்கு வந்து சால்ட்டு கொஞ்சம் சேர்த்துடலாம். அடுத்து பார்த்திங்கன்னா நாம் வந்து இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கறதுனால குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி நம்ம பிரியாணியில் செய்கிறது மட்டும் இல்லாமல் எக்ஸ்ட்ரா இந்த மாதிரி தனியாகவே நாம் வந்து இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோன்னா குழந்தைங்க வந்து வேண்டான்னு சொல்லவே மாட்டாங்கங்க. அற்புதமாக இருக்கும். அதுவும் தேங்காய் பாலில் வந்து அது ஊறி நல்லா வெந்து வரும்போது நமக்கு சாப்பிடும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் வந்து வீட்டில் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ரெசிபி வந்து செஞ்சு கொடுங்க. இப்போ வந்து நல்லா கொதிச்சிருச்சு. நான் மூடி வச்சோன்னே எண்ணெய் திரிஞ்சு வச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.